அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி திதி. அன்னை துர்காதேவியை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது நின்று போன திருமணம் நடைபெற சொல்ல வேண்டிய அம்பாள் மந்திரம். யார் இந்த மந்திரத்தை தினமும் கிழக்கு நோக்கி நூற்றி எட்டு டைம் சொல்லிட்டு வராங்களோ, அன்னை துர்காதேவியை நினச்சிட்டு சொல்லிட்டு வராங்களோ, அவங்களுக்கு நின்று போன திருமணம் உடனே கைகூடும். இப்போ நம்ம அந்த தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சுவர்ண கௌரி மந்திரம். நமஸ்தே கிரிஜாதேவி, நமஸ்தே லோகநாயகி, நமஸ்தே பாபக்னி, ஸ்வர்ண கௌரி நமோஸ்துதே. இந்த ஸ்துதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமஸ்தே கிரிஜாதேவி, கிரி அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதை வச்சு அன்னை ஆனப்பட்டவங்க மலைமகளா, அதை வச்சு பார்வதி அன்னையாக திரு அவதாரம் செஞ்சாங்க. அந்த பார்வதி அன்னைக்கு நமஸ்காரம். நமஸ்தே லோகநாயகி, இந்த உலகங்கள் எல்லாமே படைத்து காத்து ரட்சிக்கிற அந்த அன்னை மகாசக்தியை வணங்குறேன். நமஸ்தே பாபக்னி, பாவத்தை எரிக்கிற அக்னியானவங்க, எந்த ஒரு களங்கமும் இல்லாத அக்னி சுரூபமான அன்னைக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சொர்ண கௌரி நமோஸ்துதே. சொர்ணம் அப்படின்னா தங்கம், தங்க நிறத்தில் காட்சி அளிக்கிறவங்களும் தங்கமயமாக ஒளிர்பவங்களுமான அன்னையினுடைய தவக்கோலமான கௌரி தேவி, அதை வச்சு இமயமலையில் அம்பாளினுடைய ஒரு அவதாரமான கௌரி தேவியை நமஸ்கரிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.